ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆன்லைன் ஷாப்பிங்கில் வந்து ஒரு சூப்பர் ப்ராடக்ட்டோட தான் வந்திருக்கேன். இது வந்து என் ஃப்ரெண்டு தான் எனக்கு ரெஃபர் பண்ணாப்புல. இது வந்து நம்ம காரில் வைக்கிற மொபைல் ஸ்டாண்டு. இது வந்து அவர் ஏற்கனவே ஒரு வருஷத்துக்கு மேலே யூஸ் பண்ணியிருக்காரு. அதே கம்பெனியை சேர்ந்து ஒரு நியூ மாடலில் ஸ்டாண்டு தான் நான் வாங்கியிருக்கேன். இந்த ஸ்டாண்டு வந்து பார்த்திங்கன்னா 360 டிகிரி ரொட்டேட் பண்ணிக்கலாம். அப்புறம் 180 டிகிரி வந்து ஆங்கிளை மாற்றிக்கலாம், எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம், அதாவது அதோட லென்த்தை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு பல ஆப்ஷன் இருக்குது. இப்போ அதை நம்ம பார்ப்போம். நான் இதை வந்து ஒரு மாதத்துக்கு மேலே யூஸ் பண்ணேன், நல்லா இருக்குது. என் ஃப்ரெண்டு வந்து ஒரு வருஷத்தை ஒட்டி யூஸ் பண்ணியிருக்காரு, அவரும் நல்லா இருக்குனாரு. இதோட ஃபீச்சர்ஸ்லாம் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இதே மாதிரி ஒரு ஸ்டாண்டு நம்ம கார் ஷோரூமு ஆக்சசரிஸில் கேட்டேன், எவ்வளோ வரும் அப்படின்னு கேட்டால் 1000 ரூபா வரும்னாங்க. 1000 ரூபா வருமா அப்படின்னு எனக்கு கொஞ்சம் அதிகமாக தெரிஞ்சிச்சு. ஆனால் ஆன்லைனில் பார்க்கும்போது ரொம்ப நமக்கு தேவையான, எப்படி சொல்கிறது, நம்மளோட பட்ஜெட்லேயே வந்து இந்த ஸ்டாண்டு பிடிச்சிட்டோம். இதுதான் அந்த ஸ்டாண்டு. இது ஒரு ரெண்டு பாட்டம் பீஸாக வரும். கீழே இருக்கிறதுல இருக்க பிளாஸ்டிக்கை எடுத்துட்டோம்னா அங்கே ஒரு கம் இருக்கும், அது போக ஒரு சக்ஷன் சுவிட்ச் இருக்கும். அதை அமுக்கும்போது அது அப்படியே வந்து நம்ம பிளாஸ்டிக்லேயோ கண்ணாடிலையோ வச்சு அப்படியே லாக் பண்ணிடும். பாருங்கள், இந்த இதுதான் ஸ்டாண்டு. இப்போ காரில் ஒட்டிட்டோம். சைடு ரெண்டையும் ப்ரெஸ் பண்ணால் நம்ம மொபைலை உள்ளே வச்சிடலாம். அதுக்கப்புறம் சென்டர் பட்டனை ப்ரெஸ் பண்ணும்போது லாக் ரிலீஸ் ஆயிடுது. ஈஸியாக நம்ம பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம மேப் போட்டு பார்க்குறோம். நீங்கள் மேப் போட்டு எவ்வளோ தூரம் வேணாலும் ட்ராவல் பண்ணி போனாலும் அது கம் ஒட்டியிருக்கு, ப்ளஸ் சக்ஷன் இருக்கனால கீழே விழாது. கீழே இருக்க அந்த ஸ்க்ரூவை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணும்போது எங்கிட்டு வேணாலும் நீங்கள் ஆங்கிள் செட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஹரிசாண்டலாக வச்சு நீங்கள் உங்கள் காரில் படம் பார்க்குற மாதிரி தனியாகவும் பார்த்துக்கலாம். உங்களுக்கு இது வந்து நல்ல ஒரு மல்டி பர்பஸாக யூஸ் ஆகும். அப்புறம் கீழே வந்து பார்த்திங்கன்னா சார்ஜர் வந்து ஈஸியாக நம்ம வந்து மேப் போட்டுட்டே கீழே சார்ஜ் போடுற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த இடத்த கவர் பண்ணாமல் கேப் கொடுத்துருக்காங்க. இதுதான் இதோட வெப்சைட்டு. இதை வந்து நான் வந்து அமேசானில் தான் வாங்கினேன். இதில் வந்து என்னென்ன ஆப்ஷன் இருக்குன்னு ரொம்ப டீட்டெயிலாக போட்டிருப்பாங்க. அந்த 360 டிகிரி எக்ஸ்டென்ஷனு நல்ல ஒரு குவாலிட்டி. 2-3 வட்டம் நான் ஒட்டுறதுக்கு முன்னாடி கீழே விழுந்துச்சு, அப்பையும் ஒன்றும் ஆகலை. இந்த பார்த்திங்களா, நம்ம சார்ஜ் போடுறதுக்கான ஒரு ஸ்பேஸ் இருக்குது. சைடில் வந்து நல்லா க்ரிப் இருக்குது. இதோட விலை வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக காரில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணுங்கள். இதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.